எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ வரதராஜன். இந்த ஊருக்காக நிறைய நல்ல விஷயம் பண்ணியிருக்கேன். ஏப்பா முனியா, நல்லா இருக்கியா? பொண்டாட்டி பிள்ளைலாம் நல்லா இருக்காங்களா? எல்லாத்தையும் கேட்டதை சொல்லுப்பா. ஏம்மா மஞ்சள் கலர் போட்டுன போனவ மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வருதா?
வருது வருது.
இந்த ஊருக்காக ரோடு போட்டிருக்கேன், தண்ணி டேங்க் கட்டி தண்ணி விட்டுருக்கேன்.
ஆமா, நிறைய போட்டிருக்கீங்க.
இந்த மக்களுக்காக நிறைய நல்ல விஷயம் பண்ணியிருக்கேன். உங்கள் பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கு நல்ல பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்காக நான் செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன்.
நாங்களும் அதான் எதிர்பார்க்கும் பிரதர்.
நீங்கள் சொல்கிறதையும் செய்வோம், சொல்லாததையும் நாங்கள் செய்வோம். என்னைக்கும்
இப்போ செஞ்சதே போதும்.
உங்களுக்காக பல சிறப்பு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு தெரியுமா? எல்லா மகளிரும் வந்து எப்போதும் நைட்டியில் சுற்றுறதாலும் எல்லா கணவர்களும் வந்து அரட்டவுசரம் பேண்ட்டும் பனியனுமா சுற்றுறதுனாலையும் வர்ற பொங்கலுக்கு பொங்கல் சீரா வந்து ரெண்டு நைட்டியும் இப்போ ஆண்களுக்கு வந்து ட்ரௌசரும் அரை ட்ரௌசரும் பனியனும் கொடுக்குறதா நான் திட்டம் போட்டிருக்கேன்.
நாங்கள் கடலில் போய் மீனே பிடிக்க வேண்டாம்.
அதுபோக இந்த படிக்கிற மக்கள்லாம் இந்த வாலிபர்கள்லாம் லேப்டாப் வாங்கி எல்லாரும் கெட்டு குட்டிச்சோராக போகிறாங்க. அவங்களுக்காக வந்து அந்த லேப்டாப்பை கட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒரு சைக்கிள் கொடுக்குறதா இருக்கும். சரிங்களா? வர்ற தேர்தலில் இதுக்காக எல்லா நிதியும் நான் ஒதுக்கியிருக்கேன். அதுபோக மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வாங்கிட்டு ஐம்பதாயிரம் வாங்குற ஹஸ்பண்டை கூட அசால்ட்டாக ஏற்று பேசுகிற அளவுக்கு மகளிரை நாங்கள் இந்த ஆட்சியில் உருவாக்கியிருக்கோம். அது எங்களோட திறமை, எங்களுடைய வெற்றி. ஏப்பா பிஏ, இந்த மக்களை ஏமாற்றி நம்ம நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம். என்ன தோட்டம் வீடு துறவுன்னு நான் எல்லாத்தையும் வாங்கிட்டேன். அடுத்த அமைச்சர் நான் தான் தலைவர் பேசிக்கிட்டு இருக்காரு. சரியா?
என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது?
இவங்களை வச்சு தான் நான் இன்னும் நிறையா பிளான் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து நான் அமைச்சராக இருக்கு நிறையா விஷயம் பண்ணிக்கிட்டு வர்றேன். நான் வாங்குகிற கமிஷனில் எல்லா தலைவருக்கு தான் பாதி போகுது. ஏன்னா தலைவருக்கு நான்லாம் கொள்ள பிரியம். ஏன்னா கொள்ளையடிக்கிற காசு எல்லாமே பாதி அவருக்கு போய் நான் கொடுக்குறேன். சரியா? இதெல்லாம் நீ வெளியே சொல்லக்கூடாது, இது நமக்குள்ளே இருக்கட்டும்.
ஆ ஆ சரி.
சரியா?
ஆ
ஆனாலும்ப்பா இந்த மக்கள்லாம் பார்த்தா நம்புகிற மாதிரியே இல்லையே. எல்லா மூஞ்சியும் ஒரு மாதிரி நம்ம மேலே வெறுப்பாகவே இருக்குது. ஏன் தெரியலையே. நம்ம வந்து எலெக்ஷன் முடிச்சு எலெக்ஷன் அப்போ வந்து எல்லாருக்காலையும் விழுந்து விழுந்து ஓட்டு வாங்கினோம். அதுக்கடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சு தானப்பா வந்திருக்கோம். ஒருவேளை நம்ம மேலே மேலே கடுப்பாக இருக்காங்களோ? சரி, இருந்தாலும் இருப்பாங்க. இவங்களுக்காக ஒரு ஒரு ரெண்டு மூணு திட்டத்தை சேர்த்து அறிவிச்சிடணும். சரியா?
ஆ சரி.
எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்க.
ஆ சரி.
ஆனாலும் அடுத்த தடவை தலைவர் எனக்கு சீட்டு கொடுக்கலனா என்ன பண்ணுறது? இவங்களை நம்பி நான் வேற களத்தில் இறங்கிடலாமா? அது ரொம்ப கஷ்டமாக இருக்கே.
அடுத்த தடவை எனக்கு ஓட்டு போடாமல் நான் வந்து ஜெயிக்காமல் போனால் என்ன பண்ணுறது?
அதெல்லாம் கிடைக்கும்.
கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்,
கிடைச்சிருமா? கண்டிப்பாக நீ நம்புற, எனக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது.
கண்டிப்பாக கிடைக்கும்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. நான் யாரை நம்புறது? எது நடந்ததுன்னு தெரியலையேப்பா எனக்கு. எது நடந்ததுன்னு தெரியல. இந்த மக்கள்லாம் பார்த்தா எனக்கு ஓட்டு போடுவாங்களே, நம்பிக்கை வர மாட்டேங்குது.
நல்ல நம்பிக்கையோட எங்கள் தைரியமாக கிடைக்கும்.
தைரியமாக கிடைக்குமா? நான் நம்புகிறேன். இருந்தாலும் எனக்கு மன நிம்மதி இல்லை. யார் என் கூட வருவா, யார் என்னை நம்புவான்னு தெரில. எல்லாம் மேலே இருக்கேன் பார்த்துக்குறோம் போல்.
நான் தான் ராமச்சந்திரன் டாக்டரு. டாக்டரு ஒரு ஆப்ர ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டரு. என்ன போன வாரம் கூட ஒரு பத்து வயசு பையனுக்கு நான் தான் சுகத்தை கொடுத்தேன். என்னோட கைராசி தான், என்னோட கைராசினால தான் அவனை சுகமாக்குனேன். இதே பேசிட்டு போகிறாப்லையே உண்மையிலேயே இவரு கூட என்கிட்ட தான் வரணும், ஏதோ பிரச்சனை என்கிட்ட தான் வரணும். என்ன பண்ணுறது? அப்படி ஒரு கைராசியான டாக்டர் நான். போன வருஷத்தில் நாற்பது வயசு ஒரு ஆள் வந்து அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது அவர் இறந்து, அவங்க குடிச்சு குடிச்சு இறந்ததுக்கு என்ன வந்து அவங்க பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வந்து ஏன் சட்டையை பிடிச்சிட்டு என்ன அடிக்க வராங்க. நான் என்ன பண்ணுவேன்? என்னால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? என்ன பிடிச்சி அடிக்கிறாங்க வந்து? அவர் குடிச்சு குடிச்சு இறந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நான் இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வர்றதே எனக்கு பெரிய இதாக இருக்குது. ஆனால் யார் நிம்மதி கொடுப்பா, யார் சரி பண்ணுவா? என்னால் ஒன்றும் முடியாது. நம்மளை படைச்சவங்க யாராவது இருந்தா அவங்க தான் சரி பண்ண முடியும் எல்லாத்தையும். நம்மளால எதுவும் முடியாது. நிம்மதி எதில் கிடைக்குமோ, யார் ஜீவனை கொடுப்பாரோ நமக்கு எதுவும் தெரியாது. அவங்க தான் கொடுக்கணும். மேலே இருக்கவங்க பார்த்துக்குவான்.
இந்த டாக்டரு நானும் ஒரு ஊசி போடுறதுக்கே இந்த ஆள் ஐநூறுரூவா வாங்கிடுறேன். ஒரு கான்ட்ராக்டர் எடுத்தால் நான் ஒரு அஞ்சு லட்சம் அபேஸ் பண்ணிடுறேன். இருந்தாலும் எனக்கு மன நிம்மதி இல்லையே. அடுத்த தடவை இந்த மக்கள் ஓட்டு போடுவாங்களா? இந்த டாக்டரை பார்த்தாலும் போலி டாக்டர் மாதிரி தெரியுது. இவன் செஞ்சாலும் செஞ்சிருப்பான். ஊருக்குள்ளே வந்து நான் தான் நல்ல டாக்டர் நல்ல டாக்டர்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு திரிறேன். இவனுக்கு ஒரு இப்போ கேஸை போடணும். நான் இப்போ வர்ற வழியில் கூட நான் கீழே விழுந்துரு கீழே விழுக வைக்கிறதுக்காண்டி பல சேரையும் பல ஸ்டாண்டையும் போட்டு என்னை கீழே வைக்க பார்க்குற எதிர்கட்சியை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இருந்தாலும் எனக்கு நிம்மதி இல்லை. இந்த மக்கள்லாம் பார்த்தா எல்லாம் ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்க்குறாங்க. செய்த செ உதவியெல்லாம் போய் சேரலையோ? ஏப்பா பிஏ கரெக்டாக எல்லாருக்கும் போய் சேர்க்குறியா இல்லையா?
எல்லாம் எல்லாம் கரெக்டாக போய் சேர்ந்துச்சு.
உன் வீட்டுக்கு சேர்த்துறியா?
இல்லையா, எல்லாத்தையும் போயிட்டுருக்கு.
சூப்பர்
எனக்கு என்ன உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுது எனக்கு.
சரி சரி, நான் அப்படிலாம் இல்லையா.
சரி சரி பார்த்துக்குறோம்.
பிரதர், எல்லாம் ஒரிஜினலு.
Praise the Lord. Hello. இப்போ நம்ம பார்த்தது வந்து ரெண்டு பேரும் பார்த்துருக்குறோம், ஒரு எம்எல்ஏ, அடுத்து டாக்டரு. ஆனால் இந்த நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஊழல் எங்கே நடக்குதுனாக்கா எம்பி, எம்எல்ஏ, டாக்டருங்க. இன்றைக்கி இங்கே நிறைய பேர் டாக்டர் இருப்பீங்க. இந்த கான்செப்ட்ஸ் வச்சு யாரும் தப்பாக நினைக்காதீங்க, எதுக்காக முன்னாடி சொல்லிடுற அந்த விஷயத்தை. ஆனால் இந்த நாட்களில் நான் ஒரு கிறிஸ்துவன், என் பெயர் யோவான். நான் சிறுவயது முதற்கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்து இன்று வேதத்தை நாங்கள் அறிந்ததுபடி என் குடும்பம் என் பிள்ளைகள் சந்தோஷமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் என்னோட வாழ்க்கையிலே நான் சிறு தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். அதன் மூலமாக வருமானம் நல்லா வர்றதுனால கடவுள் இன்னைக்கு எங்களை ஆசீர்வாதமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இதற்கு முன்பாக நம்ம ரெண்டு பேரும் பார்த்தோம் பார்த்தீங்களா, அவங்க அப்படிப்பட்டவங்க இல்லை. அவங்க சில காரியத்தில் வந்து ஊழலுக்காக அவங்களுடைய வாழ்க்கையில எதை நம்ம இழக்கணுமோ அது எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. ஆனால் அவங்க கிட்ட இருக்குது எது? பணம் மாத்திரம்தான். இன்னைக்கு பணம் இருந்தால் நம்ம எதைனாலும் சாதிக்கலாம், எதைனாலும் வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய ஜீவன் இந்த பூமியில் இருக்குமான்னு நினச்சி பார்த்துருக்காங்களா? ஆனால் எம்எல்ஏ சொன்னார் ஒரு வார்த்தை, நான் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறேன், ஆளுங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் வந்து நைட்டி கொடுக்குறாராம். எதுக்கு நைட்டு? நம்ம நைட்டி வந்து நைட்டு தான் போடுவாங்க பெண்கள். ஆனால் இவர் கொடுத்த பார்த்தாக்கா நைட்டு போட்டுனா எல்லாம் ஊருங்களுக்கு போவாங்களா கட்டிமா? இனிமேல் பிளைட் ஏறணுமா கட்டி நைட்டு போட்டுன்னு தான். நல்ல எம்எல்ஏ இருக்கிறாங்க, நல்ல டாக்டர் இருக்கா. டாக்டர் ஒருத்தர் சொன்னார், அவர் குடிச்சு குடிச்சு கெட்டாரு. ஏன் கெட்டாரு? ஐம்பது ரூபா பீஸா ஐநூறுரூபா வாங்குற. ஒரு சின்ன ஒரு தலைவலின்னு போகிறோம், முதல்ல கேட்கறது என்ன இருக்குது? பாக்கெட்டில் பணம் இருக்குதா? டாக்டர் கேட்குற வார்த்தை இருக்குதையா, எவ்வளோ நாளும் பரவாயில்லையா, தூக்கி அட்மிட் பண்ண வேண்டாம், அவனுக்கு சின்ன ஒரு கட்டி தான் வந்திருக்கும். இதை போல கொள்ளையடிக்கிறார்கள். ஆனால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், நம்ம அழகாக பார்த்திருக்கோம், இழந்து போனது தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் இந்த பூமியில் வந்திருக்கிறான்னு சொன்னால் அது என் ஆண்டவராக ஜீவனுள்ள தேவனால் மாத்திரம் தான் முடியும். இந்த நாட்களில் அவர்கள் நிறைய காரியங்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சத்தியத்தை அறியல, உலக பிரமாண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கூட்டு சின்ன ஒரு வார்த்தையை சொல்லி நாம் முடித்துக் கொள்வோம். பிரதர் வாங்க ரெண்டு பேரும்.
சொல்லுங்க ஐயா, என்ன பண்ணணும்?
ஐயா நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? பிஏ எம்பிபிஎஸ் படிச்சுக்கிறீங்களா? ஸ்டெதாஸ்கோப்ஸ் எல்லாம் நல்லா வச்சு பார்ப்பீங்களா?
ஆ ஓகே,
ஏதோ ஆர்ட் எங்கே துடிக்கும்? பக்கத்தில் துடிக்குமா, லெஃப்ட்லையா ரைட்லையா?
கரெக்டாக துடிக்குது பாஸ்டர்.
இல்லை நீங்கள் வச்சு பார்க்கறது ரைட்டில் வச்சு பார்க்குறீங்க, ஆர்ட் லெஃப்டில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இருக்கா? சரி சரி, ஓகே ஓகே.
அப்படியா? பாருங்க, நல்லா பார்த்துட்டீங்களா? டாக்டர் இவர் வந்து ஒரிஜினல் டாக்டர் இல்லை, போலி டாக்டர். அப்போ லெஃப்ட் சைடு இருக்கிற ஹார்ட்டு வந்து ரைட்டில் துடிக்குதுனாக்கா அப்போ லெஃப்ட் சைடு ரைட்டில் எங்கே இருக்கு ஹார்ட்டு? இதில் ஒரிஜினல் டாக்டர் இருந்தால் கோச்சிக்காதீங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ நாள் இந்த டாக்டர் தொழில் செய்கிறீங்க பிரதர்?
பத்து வருஷமா இருக்கீங்களா?
ஆமாம்.
எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருப்பீங்க?
நான் பிள்ளைங்களுக்கு சேர்த்து வச்சுட்டேன், வீடு சொத்து நிலம் எல்லாம் சேர்த்து வச்சுட்டேன். எனக்கு பிரச்சனையே கிடையாது.
எத்தனை பிள்ளைங்க பிரதர்?
அப்புறம் எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை.
ரெண்டு பிள்ளைங்க. Very good.
பவுனு நகை எல்லாம் சேர்த்து வச்சுட்டேன். எனக்கு பிரச்சனை இல்லை, கவலையே இல்லை.
அப்படியா? நிம்மதியாக தூங்குறீங்களா?
நான் நிம்மதியாக சாவேன்.
நிம்ம நிம்மதியாக தூங்குறீங்களா?
தூங்க முடியல, ஆனா சேர்த்து வச்சுட்டேன்.
ஆ
என் பிள்ளைங்களுக்கு கவலை இல்லை.
பிரதர், நீங்கள் பணம் சேர்த்து வச்சிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாக்டர் நல்ல கை, நம்ம யாருன்னா நாலு பேர் இருந்தாங்க ரெடி பார்த்துங்க, டாக்டர் வந்து கட்டிடலாம். நீங்கள் பணம் சேர்த்து வச்சதில்லை பிரதர், உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் சமாதானம் குடும்பத்தில் இருக்கா?
இல்லையே, இல்லை.
இல்லை. ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தில் நம்ம பணம் பேரும் புகழ சம்பாதிக்கலாம், ஆனால் நிரந்தரமாக நம்ம வாழ முடியாது இந்த பூமியில்.
ஓகே. ஆ
ஆனால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார்.
ஆ
இன்று அநேக மக்கள் கூடியிருக்கிறான்னு சொன்னால் அவருடைய பிறப்பை நாளை குறித்தா இந்த இடத்துல நம்ம ஒரு மீட்டிங் போட்டிருக்கிறோம்.
ஆ
ஆனால் இந்த இடத்துல நீங்கள் வந்து தேவனை அறியாமல் இருக்கும் பொழுது மன வருத்தமாக இருக்குது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களுக்குள்ள சமாதான சந்தோஷம் எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில நிலைத்திருக்கும். இன்றைய நாட்களில் என் ஆண்டவர் உங்களுக்காக கொல்கொதா மலையில் கோர சிலுவையில் நமக்காக அறையப்பட்டு இந்த மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து வந்த என் ஆண்டவரை நம்ம ரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவங்கள் அனைத்து காரியங்களையும் என் ஆண்டவர் மன்னிக்க வல்லவராக இருக்கிறார்.
நான் ஏசு ஓகே, நான் ஏற்றுக்கொள்கிறேன் பிரதர்.
ரொம்ப நன்றி பிரதர். அன்பு சகோதரர்களே, இங்கே பாருங்க, நமது நம்ம இந்த குவைத்துடைய எம்எல்ஏ வந்திருக்கிறாரு.
சொல்லுங்க பாதார்.
ஒரு முறை ஜோரா கை தட்டுமா? இப்போ இந்த எம்எல்ஏ என்ன சொன்னார் தெரியுமா? கொஞ்சம் சில விஷயங்களை அவரை நம்ம கேட்போம். பிரதர் எம்எல்ஏ வாங்க, வணக்கம்.
ஆ வணக்கம்யா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கையா.
எப்படி போகுது உங்க தொழிலெல்லாம்?
தொழிலெல்லாம் லஞ்ச லாவண்யமா நல்லா போயிட்டு இருக்குங்கய்யா. நல்லா சம்பாதிக்கிறேன்.
அப்படிங்களா? அப்படிங்களா? எவ்வளோ அமௌண்ட் எவ்வளோ தேர்ந்துருக்கோம்?
ஒரு அஞ்சு கோடி கிட்ட சம்பாரிச்சிட்டேன்.
அப்படிங்களா?
ஆமா,
இல்லை, எங்கள் ஏரியாலெல்லாம் வந்து சாப்பாடு நல்லா இல்லைன்றாங்க, ரோடு நல்லா இல்லைன்றாங்க. நீங்கள் பார்த்தாக்கா நாங்கள் ரோடு போடுறோம், பஸ்ஸு ஓடுறோம், கார் ஓடுறோன்றீங்க, ஒன்றுமே எங்களுக்கு நடந்தால் போல தெரியலீங்களே.
எல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த எதிர்கட்சிக்காரங்க நை நான் காலையில் ரோடு போட்டால் நைட்டு வந்து எல்லாத்தையும் அத்துட்டு போயிடுறாங்க.
எங்கள் பிரதர், எங்களுக்குன்னு எங்களுக்குன்னு ஒரு சபையை இந்த குவைத்தில் நிரந்தரமே இல்லை எம்எல்ஏ.
என்ன பண்ணுறது? சரி, உங்களுக்காண்டி உங்களுடைய விசுவாசத்தை கண்டு நான் ஒரு சபையை கட்டி கொடுக்க நான் சீக்கிரம் இது பண்ணுறேன்.
ஆ இந்த பாருங்க, எங்கள் ஐயா பாருங்க, ஒரு கோட்டு கூட போட முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் ஐயாவுடைய நிலைமை இருக்கிறது. ஆனால் நீங்கள் பாரு வெள்ளஞ்சலியமாக வரீங்க, நாங்கள் எப்படியோ ஓரமாக வந்து நிற்கிறதாகுது. ஆனால் இவ்வளவோ சம்பாதிச்சிங்க, உங்களுக்கு ஏதாவது நன்மை இருக்குதா?
என்ன பண்ணுறது? வீட்டில் பொண்டாட்டி தொல்லை, ரோட்டில் இந்த தொண்டர்கள் தொல்லை, இதுல இருந்து நான் எனக்கே பெரிய நிம்மதி இல்லாமல் தான் இருக்கேன்.
ஆ ரைட். வீட்டில் போனால் பொண்டாட்டி தொல்லை, வெளியில் வந்தால் மக்கள் தொல்லை.
ஆமாம்,
ஆனால் உங்கள் பிஏ வந்து உங்களை விட ஏழு கோடி சம்பாதிச்சுக்கிறா தெரியுமா?
இது தெரியாம போச்சே எனக்கு. எப்பயா இதெல்லாம் பண்ண? எந்த சுவிஸ் பேங்க்ல நீ போட்டு வச்சிருக்க?
இல்லையா, நான் எதுவும் இல்லையா.
நீங்கள் மக்களுக்கு கொடுக்குற கொடுக்குறேன்னு சொன்னீங்க, நீங்கள் அஞ்சு கோடி நீங்கள் சேர்த்துட்டீங்க. மக்களுக்கு கொடுக்குற பணத்தை அவர் மொக்கவாசி அவர் சேர்த்து வச்சிட்டாரு. மக்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. பாருங்க, எல்லாம் எப்படி உட்காந்துக்கிறாங்க பாருங்க.
இதெல்லாம் எதிர்கட்சிக்காரங்களோட திட்டமிட்ட சதி. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இது எதிர்கட்சியெல்லாம் இல்லை பிரதர், உங்களோட கூட இருக்கிற மனுஷனே வந்து எதிர்கட்சி ஆகிட்டார் உங்களுக்கு.
அப்ப உள்கட்சி பூசல் நடந்திருக்கு, அதை நான் கடுமையாக கண்டிக்கிறேன்.
அங்கே பாருங்க, ஆற்று துடிக்குதான்.
என் இதயம் வெடிக்குது, ரத்தம் கொதிக்குது.
வெடிக்குது, கொதிக்குது. ஆனால் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம உண்மையாய் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானம் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம அநேக பேர்கள் இங்கே வார்த்தைகள் சொன்னார்கள், ஒன்பது கனிகளை குறித்து சொன்னார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானம் இருக்குதா, சந்தோஷம் இருக்குதா, நிம்மதி இருக்குதா?
நீங்க சொல்ற எதுவுமே என் வாழ்க்கையில இல்லைங்க,
இல்லை. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படின்னா இழந்து போனதே தான் உங்களுடைய வாழ்க்கை. எல்லாத்தையும் நீங்கள் வந்து பணம், பொருள், ஆசி, அந்தஸ்து எல்லாமே இருக்கிறது. ஆனால் உங்களோட வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, அப்போது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார்.
நிம்மதி இல்லைங்க. அவர் என்னை ஆசீர்வதிப்பாரா?
அப்படியே நம் கண்களை மூடி ஒரு சின்ன ஒரு பிரேயர் பண்ணுவோம்.
ஓகே.
எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்திய எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் அன்பு ஆண்டவர் டாக்டரையும் எம்எல்ஏ உம்முடைய கல்வாரி சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இருவரையும் ஆண்டவரே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் இன்றைய நாட்களிலே இவர்கள் முழு இருதயத்தோடு உம்மை ரட்சிக்க வந்திருக்கிறார்கள் கர்த்தாவே. ஆண்டவரே, இவர்கள் நல்ல ஒரு குணத்தையும் நல்ல சுகத்தை கொடுத்து இவர் குடும்பங்களை வளர கர்த்தர் மேன்மேனி ஆசிரித்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ரொம்ப.